ஹே ஆல், இட்லிக்கு தொட்டுக்கிட டேஸ்டான ஹெல்தியான சைட் டிஷ் Poosanikai Kichadi. இதை பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு பூசணிக்காவை கொஞ்சமாக தண்ணி வச்சு ஒரு 3 to 4 whistle நல்லாவே வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம், அது பின்னாடி தேவைப்படும். பூசணிக்காவை எல்லாத்தையும் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ஆக்சுவலி இந்த ஸ்டேஜில் மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த வடிகட்டி வச்ச தண்ணியவும் ஊற்றி கொல கொழப்பாக எடுத்துக்கிட்டால் Poosanikai Sambar ரெடி ஆயிரும். நான் 2 பேருக்குங்கிறதுனால கம்மி அமௌண்ட்டாக கிச்சடியாக பண்ணியிருக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றி ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, 2 கீறின பச்சை மிளகாயை சேர்த்து வதக்கின பிறகு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் வத்தப்பொடி, 1.5 ஸ்பூன் சாம்பார் பொடி எல்லாத்தையும் சேர்த்து கிண்டிக்கிறேன். இதோட பச்சை வாசனை போன அப்புறம் மசிச்சு வச்ச பூசணிக்காவை சேர்த்து 2 பெரட்டு பெரட்டி, ஆல்ரெடி வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்து கிண்டி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு மல்லிச்செடி தூவி இறக்குனா கிச்சடி ரெடி. இதோட தாளிப்புக்கு எண்ணெயில் கடுகு உளுந்தம் பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, காயம் சேர்த்து பெரட்டி எடுத்து சூடான இட்லியோட பரிமாறினா வீட்டில் உள்ளவங்களுக்கு ஹெல்த்தியான டிஷ் கொடுத்த மாதிரி ஆச்சு, நம்ம சீக்கிரமாக கிச்சனை விட்டு வெளியேறின மாதிரியும் ஆச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தரமான வீடியோஸாக வெயிட்டிங். அன்டில் then, Tada!